Hi friends, Baakiyalakshumi serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம இனியா வந்து வின் பண்ணிடுறாங்க. நம்ம இனியாவை பேச சொல்லி சொல்கிறாங்க. என்னுடைய பேரண்ட்ஸை நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுக்குவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம இனியா வந்து கீழே நம்ம கோபியையும் நம்ம பாக்கியாவையும் கூப்பிடுறாங்க. பாக்கியா இருந்துட்டு நான் எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால நம்ம இனியா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் என்னுடைய மம்மி டேடி அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. என்னுடைய வெற்றிக்கு காரணமே இவங்க தான். இவங்க வந்து என்ன அடிக்கடிக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. இவங்களால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறேன். என்னுடைய வெற்றியை வந்து நான் என் பேரண்ட்ஸுக்கும் என்னுடைய ஃபேமிலிக்கும் நான் டெடிகேட் பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரை பற்றியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோபியும் நம்ம பாக்கியாவும் இனியாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. நம்ம கமலா வந்து டிவி போட்டு பார்க்குறாங்க. இங்கே ராதிகாவுமே அதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே கமலா இருந்துட்டு, பாத்தியா ராதிகா, அவங்க மாப்பிள்ளையே அவங்க வீட்டில் ஒரு ஆளாகவே மாற்றிட்டாங்க, உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க அவங்க. இந்த பாக்கியா நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ, அவள் தான் உன் வாழ்க்கைக்கு எடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ராதிகா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம மயு வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்து, மம்மி என்னுடைய பர்த்டே ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ராதிகா அழுதுகிட்டே இருந்தாங்க. அதனால் கண்ணை தொடச்சிட்டு வந்து, ஆ நல்லா இருக்கு மயு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மம்மி அழுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா செல்லம், இல்லைடா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மயு, உன்னுடைய பிறந்த நாளை நான் எப்படி உனக்கு பிடிச்ச மாதிரி கொண்டாடலான்னு இருக்கேன், உனக்கு என்னெல்லாம் வேணும், சரி மூவிக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மம்மி எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் அழுவாமல் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் ராதிகா வந்து மயுவை ஹக் பண்ணிக்கிறாங்க. சாரி மயு, நான் வாழ்க்கையில் தெரியாமல் ஒரு சில முடிவை எடுத்ததுனால உனக்குமே கஷ்டமாக போச்சு. இதுக்கப்புறம் நான் உன்னை எதுக்காகவும் கஷ்டப்பட விட மாட்டேன், உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்குவேன், உன்னை உன்னை வந்து நான் கண் கலங்காமல் பார்த்துக்குவேன், இனி உனக்காக நான் இருக்க மயு அப்படின்னு சொல்லிட்டு மயு ஹக் பண்ணி ரெண்டு பேருமே அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் கமலா இருந்துட்டு, இங்கே பார் நல்ல நாள் அதுவுமா எதுக்காக ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி நம்ம சாயந்தரமாக போயிட்டு கோவிலில் மயுவுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன், நானும் மயுவும் போகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொல்கிறாங்க. எங்கள் ராதிகா இருந்துட்டு, அம்மா நானும் வரேம்மா, எனக்கு கோவிலுக்கு வந்தால் கொஞ்சம் மனசு அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து காலிங் பெல் அடிக்கிறாங்க. இங்கே உடனே கமலா இருந்துட்டு, கண்டிப்பாக கோபி தான் வந்திருப்பாரு, என்னதான் இருந்தாலும் மயுவை வந்து மறந்துருக்க மாட்டார், மயுவோட பிறந்த நாளுக்கு தான் அவர் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டோர் லாக் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணதுமே நம்ம ராதிகா வந்து நிற்கிறாங்க. உடனே கமலா இருந்துட்டு, நீ எதுக்காக இங்கே வந்த, ஒழுங்கா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, நான் வர்றதில் உங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்காது, தெரிஞ்சும் வந்திருக்கேன்னா அது மயுவோட பிறந்த நாளை பா அவகிட்ட விஷ் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒழுங்காக நீ இந்த வீட்டை விட்டு போயிடு, உன்னால தான் என்னுடைய மக வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே கமலா இருந்துட்டு பாக்கியாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா இருந்துட்டு அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கமலா இருந்துட்டு இவ வேற நடுவில் வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து ராதிகா கூட பேசுகிறாங்க. நான் இங்கே வர்றது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சுமே வந்திருக்கேன், என் மயுவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு தோணுச்சு, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா மயுக்கு விஷ் பண்ணணும், நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராதிகாவுமே ஓகே சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா மயு விஷ் ஹாப்பி பர்த்டே, நீ வந்து நீண்ட நாள் நல்லா இருக்கணும், நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எப்பவும் சந்தோஷமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கமலா இருந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்க விட்டால் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகா இருந்துட்டு அம்மா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு நம்ம மயுவுக்கு கிஃப்ட்டையும் கொடுத்துட்டு உனக்கு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு மயு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயுவுமே thank you சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்க பாக்கியா ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயுவை உள்ளே போக சொல்லி இனியா அடுத்த ரவுண்டில் செலக்ட் ஆகிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இப்போ தான் டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு அப் அதான் பார்த்தேன், அதையும் பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நின்று நின்றுக்கிட்டு இருந்ததையும் பார்த்தேன். அது எப்படி பாக்கியா கோபிக்கும் உங்களுக்கும் இடையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கிடைக்கிற வாய்ப்பை வச்சு அவரோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடையாளப்படுத்திக்க விரும்பி விரும்புகிறீங்க, எதனால் நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதிகா கேட்குறாங்க. இன்னமும் உங்களுக்கு கோபி கூட சேர்ந்து வாழணும்னு எண்ணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இப்போ வரையும் இருக் இல்லை, இனிமேலும் வரவும் வராது. இனியா வந்து ஆசைப்பட்டா அதனால தான் நான் கூட ஸ்டேஜுக்கு போனேனே தவிர அவரோட மனைவியாக போகணுன்னு நான் ஒரு நாளும் நினைக்கவும் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் என்னுடைய வாழ்க்கையில் கோபின்ற ஒருத்தர் கிடையவே கிடையாது, இனியாவோட அம்மாவை மட்டும்தான் நான் அங்கே அவ கூட போனேனே தவிர அவரோட மனைவியாக நான் போவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு புரிகிற மாதிரி நம்ம பாக்கியா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு இல்லை நீங்கள் வந்து பெல் அடித்தப்போ கூட மயு வந்து என்ன நினச்சானா கோபி தான் அவளை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நினச்சா. இந்த பர்த்டே மாதிரி எந்த பர்த்டேவும் அவளுக்கு ஒஸ்ட்டாக போனதில்லை, அவங்க ஃப்ரெண்டு கூட ஃபேமிலி கூடன்னு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவா. ஆனால் இந்த டைமு அவங்க ஃப்ரெண்டை கூட கூப்பிட வேணான்னு சொல்லிட்டா, அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு கூட எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாக்கியா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம பாக்கியா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மயுவை கவலைப்பட வேண்டான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரா நம்ம பாக்கியா சொல்லாமல் சொல்லிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக கோபி உங்களை தேடி வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. வீட்டுக்கு போனதும் நம்ம சென்னி, நம்ம செல்வி, நம்ம பாக்கியா மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சென்னிக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரியே இருக்குது. நம்ம ராதி இது பாக்கியா இருந்துட்டு, சென்னி நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, நான் இப்போ தூங்கணுன்னா கண்டிப்பாக நைட்டுக்கு எனக்கு தூக்கமே வராது, அதனால நான் உட்காந்தே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை போய் தூங்க சொல்ல, சும்மா கொஞ்ச நேரம் போய் படுத்துட்டு இரு, நான் அதுக்குள்ளே டின்னர் ரெடி பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டு எல்லாருமே தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்டி இப்போ தான் ரெடி பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நம்மளாம் சாப்பிட வேண்டாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் செல்வி, அக்கா என்னக்கா செய்யலான்னு இருக்க சொல்லுங்கள், நான் போயிட்டு ரெடி பண்ணுறேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி ஸ்பெஷலாக செய்யலான்னு இருக்கேன், இனியாவுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரைட் ரைஸும் ட்ராகன் சிக்கனும் செஞ்சிடுறேன், அத்தை அதை சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சப்பாத்தி குருமா செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இருந்துட்டு, அப்படின்னா நான் இன்னி இன்னைக்கு வீட்டுக்கு போன மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா தாயி நீ வீட்டுக்கு போ, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், போடி போ அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இனியாவும் நம்ம கோபி எல்லாம் வராங்க. ஏன் இனியா என்னாச்சு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செல்லின்னு இருந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு சொன்னா இனியா, அதனால தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஃபுட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் இனியா சொல்கிறாங்க, எனக்கு ஃப்ரைட் ரைஸும் ட்ராகன் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, உங்களுக்கு நான் சமைக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எனக்கும் சப்பாத்தி குருமா வாங்கிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் செல்வி இருந்துட்டு, அப்பாடா வேலை மிச்சாச்சு நமக்குக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து சரி நான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. எங்கள் கோபி இருந்துட்டு, நில்லு பாக்கியா, கொஞ்சம் உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம பொண்ணு எயித்து படிக்கும்போது நீ மகாபலிபுரத்தில் சோழிப்பட்டு விரும்பி சாப்பிட்டல, அது உனக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் இனியா இருந்துட்டு, டேடி எனக்கு கூட அது தெரியாது, உங்களுக்கு தெரியுது, நீங்கள் ஞாபகம் வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை போய் எப்படி மறக்க முடியும், தான் பாக்கியா உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. எங்கள் பாக்கியா வாங்காமல் முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம கோபி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, வாங்காமல் போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே செழியனும் நம்ம இனியா முகமும் ரொம்பவே மாறி போகுது, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கோபி பார்த்துட்டு சரி அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக, சரி இனியா நீ டான்ஸ் ஆடந்த வீடியோ எடுத்தீங்களா அதை கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியா உங்களுக்காக சமைக்க போயிடுறாங்க. என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம செல்வி சமைக்க போகிறேன், நான் சாப்பிட்ணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உனக்கு தான் ஏதோ சோ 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 அக்கா அது எனக்கு வாயிலே நுழையலக்கா, அதுதான் அது நீங்கள் எடுத்து சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து முறைக்கிறாங்க. நம்ம செல்வியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியா சமைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கோபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயம் அப்போ தான் யோசிக்கிறாங்க, நம்ம மயுவுக்கு பிறந்த நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. சரிம்மா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஏன்டா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, மயுவுக்கு இன்றைக்கி பர்த்டே, அவளுக்கு நான் விஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் வந்தோம், இப்போவே போகணுமா, வேண்டாம் கோபி, இரு கோபி அப்புறமா போவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸ்வரி தடுக்க பார்க்குறாங்க. இல்லைம்மா பாவம் பிள்ளை எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா, நான் போயிட்டு விஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே பார் கோபி, உனக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, அதுவும் இல்லாமல் நிறைய தூரம் போய் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம், நீ காரில் வரப்போவே உடம்பெல்லாம் மெலிஞ்சிக்கிட்டே வந்த, உனக்கு டயர்டாக இருக்கும், சாப்பிட்டு போயிட்டு நீ ரெஸ்ட் எடு, அப்புறமா பார்த்துக்கலாம் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியாவுமே சொல்கிறாங்க, டேடி நான் டான்ஸ் காம்படிஷனில் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கேன், அதனால் இன்றைக்கி எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் அது நடக்காது போலவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் டென் மினிட்ஸில் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை டேடி, நீங்கள் அங்கே போனால் வரவே மாட்டீங்க, அதுதானே பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இனியாவை உடனே சடான்னு திரும்பி பார்க்க முறைக்கிறாங்க. இங்கே செழியனுமே சொல்கிறாங்க, டேடி நீங்கள் வந்து இங்கேயே இருங்க, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, இவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு டயர்டாக இருக்கும் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா நான் போயிட்டு வந்துடுறேன், நாலாவது பில்டிங் தானே, போயிட்டு விஷ் பண்ணிவிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லி கோபி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, இல்லை கோபி உனக்கு டயர்டாக இருக்கும், சரியா நான் சொல்கிறத கேளு, நீ அங்கே போனேன்னா கண்டிப்பாக அந்த ராதிகா உன் கூட சண்டை வாங்குவா, சண்டை வந்துச்சுன்னா உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நீ இங்கேயே இருடா கோபி அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி வந்து நம்ம கோபியை போகவே விட மாட்டேங்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி அவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நம்ம கோபி இருந்துட்டு சரிம்மா நான் போகலை, நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஈஸ்வரியும் நம்ம இனியாவும் அப்பாடி எப்படியும் இவன் போகல, நம்ம போக விடாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே காண்டாகிறாங்க, ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. எங்கள் செல்வி இருந்துட்டு என்னக்கா இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவர் மனசை பேசி பேசி கரைய வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் அவர் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இவங்க எல்லாரும் இதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இருந்துட்டு ஆமாம் நீ என்னக்கா பலமாக யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாக்கியா இருந்துட்டு எல்லாம் ராதிகாவை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கள பற்றி நீங்கள் எதுக்காக நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கல்யாண வாழ்க்கையில் நான் தான் அன்லக்கின்னு நினச்சேன், ஆனால் என்னை விட அன்லக்கி யாருன்னா அது ராதிகாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம மயூ ரூமில் தனியாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, டேடி நம்மளை பார்க்க வரமாட்டாரா, அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்பெஷலான டே, என்னுடைய பிறந்த நாள், இது பார்க்க அதாவது எனக்கு விஷ் பண்ணுறதுக்கு கூட வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ராதிகாவும் நம்ம கமலாவும் வா மயூ நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை மம்மி நான் வரல, எனக்கு என்ன ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் இங்கேயே ரூம்லேயே ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயூ நம்ம மயூ வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே நம்ம கமலாவும் ராதிகாவும் கோவிலுக்கு போகிறாங்க, நம்ம மயூ பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரதுனால. இன்னொரு சைடு நம்ம கோபி வந்து எப்படியாவது அம்மாவுக்கு தெரியாமல் நம்ம மயுவை போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எல்லாருமே டின்னர் ரொம்பவே ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நம்ம ஈஸ்வரியுமே சரி கோபி நீ படுத்து நல்லா தூங்கு, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி சரி நம்ம போயிட்டு வந்துடுவோம், மயு பார்த்துட்டு வந்துடுவோம், நமக்காக பாவம் பா பிள்ளை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருக்குமே தெரியாமல் நம்ம மயு நம்ம மயுவை பார்க்கறதுக்காக கோபி ராதிகா வீட்டுக்கு வராங்க.
நம்ம ராதிகாவும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மயு வந்து முழிச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேடி நம்மளை லாஸ்ட் வரைக்கும் பார்க்கவே வரலையே, நம்ம பர்த்டேவே முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. இங்கே நம்ம கோபியை பார்த்ததுமே மயு வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நம்ம மயு வந்து என்ன டேடி இன்றைக்கி ஃபுல்லாக என்னை பார்க்க வரவே இல்லை நீங்கள், உங்களுக்காக நான் எவ்வளோ வெயிட் பண்ணேன், அதுவும் இல்லாமல் உங்களை நினச்சி எப்போவுமே மம்மி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்க சரியாக சாப்பிட கூட சாப்பிட்றதில்ல, ஏன் டேடி இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக எங்களை பார்க்க வர மாட்டேங்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் டேடி, என்ன கூட பார்க்க வரல நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கோபி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா செல்லம், எனக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியானதும் நான் இங்கே தானே வரப்போகிறேன், என்னை நினச்செல்லாம் நீ ஃபீல் பண்ணக்கூடாது, என்னை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா நீ உடனே கிளம்பி வந்துரு, இங்கே தானே நாலு எட்டு எட்டி நடந்து வந்தால் என்னை பார்த்துட முடியும், அங்கே வரலாம் இல்லைடா மயூ செல்லம், உனக்காக தான்டா நான் எப்போவுமே உன்னை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கேன்டா, இந்த கிஃப்ட்டு ஹாப்பி பர்த்டேடா, நீ எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும், எப்போவும் ஜாலியாகவே இருக்கணும், சரியா நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க. Thanks daddy, நீங்கள் என் கூட இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், மம்மியும் நீங்கள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க டேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா எல்லாமே சரியாயிடும், நான் உடம்பு சரியானதும் நான் உங்கள் கூட தானே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயுவை ஆறுதலுக்கு சொல்கிறாங்க நம்ம கோபி. சரிங்க டேடி, அப்போ இப்போ நீங்கள் போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா செல்லம், இங்கே நான் பாட்டிக்கு தெரியாமல் வந்திருக்கேன், உன்னை பார்க்கறதுக்கு வ வரதா இருந்தால் கண்டிப்பாக அவங்க என்னை விட்டுருக்கவே மாட்டாங்க, உன்னை பார்க்கணுன்னு நான் ஓடி வந்தேன்டா மயோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க டேடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ராதிகாவும் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிடுறாங்க. நம்ம கோபியை பார்த்துட்டு என்ன கோபி இப்போ தான் வரணும்னு உங்களுக்கு தோணுச்சா? சரிங்க கோபி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது தான் எங்களுக்கு முக்கியம், இப்பயாச்சும் வந்து மையோ பார்க்கணுன்னு தோணுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி ராதிகா நீ சாப்பிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், ஏதோ சாப்பிட்டா தானே உயிர் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி இங்கே ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து அங்கேருந்து கிளம்பிடுறான். இங்கே நம்ம மயு வந்து எதுக்காகவும் நம்ம ராதிகாவை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ம ராதிகாவோட கஷ்டத்தை மயு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் மயுக்கு சின்னதாக ஏக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, நம்ம கோபி வந்து கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமே அது நடக்கணும். அதே சமயம் நம்ம மயுவோட ஆசையை நிறைவேற்றணும். இனியா வந்து மயு அளவுக்கு நல்ல பொண்ணு கிடையவே கிடையாது. அதனால் நம்ம கோபி வந்து மயு கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.